ஃபார்முலா ஒன் ரேஸுக்கும் மோட்டோ ஜீபி ரேஸுக்கும் இணையாக ட்ரக் ரேஸுகள் நடந்து கொண்டிருக்கு. ஆட்டோமொபைல் நிறுவனங்கள் ரேஸுக்கு முக்கியத்துவம் கொடுப்பதற்கு காரணம் இதில் இருக்கும் த்ரில் மட்டுமல்ல, ரேஸ் ட்ராக்கும் தான். லாரி டிரைவர்கள் மீது சமூகம் கொண்டிருக்கும் பார்வை வேறு மாதிரி இருப்பதால் நாளடைவில் பலருக்கும் இந்த தொழில் மீதான ஈர்ப்பு குறைந்து விடுகிறது. ட்ரக் டிரைவர் தொழில் என்பது த்ரில்லிங்கான தொழில் மட்டுமல்ல, கௌரவமான தொழில்தான் என்பதை மக்கள் மனதில் பதிய வைக்க டாடா எடுத்திருக்கும் புதிய முயற்சி தான் ட்ரக் ரேஸ். கடந்த இரண்டு ஆண்டுகளாக டாடா நடத்தும் டி ஒன் பிரைமோ ட்ரக் ரேஸிங்கின் மூன்றாவது சீசன் தான் இது. இதில்தான் புதிய முன்னெடுப்பை செய்துள்ளது டாடா. நாடு முழுவதும் உள்ள ஃப்ளீட் ஆபரேட்டர்களிடம் உள்ள டாடா பிரைமோ ட்ரக் ஓட்டும் டிரைவர்களில் நாற்பத்தைந்து வயதுக்குட்பட்ட குறைந்தபட்சம் ஐந்து ஆண்டுகளாவது டிரைவர் அனுபவம் உள்ளவர்களை இந்த ரேஸுக்கு அது தேர்ந்தெடுத்துள்ளது. விண்ணப்பித்த ஐநூற்றி நாற்பத்தி மூணு பேரில் இருபத்தாறு பேருக்கு ஒரு ரேஸுக்கு அளிக்க வேண்டிய அனைத்து பயிற்சிகளையும் அளித்திருக்கிறது. இதில் வெற்றி பெற்ற பன்னெண்டு பேர் இறுதிப் போட்டியில் கலந்து கொண்டார்கள். போட்டியில் கலந்து கொண்ட டிரைவர்களின் ஊர்களில் இருந்து உறவினர்களும் நண்பர்களுமாக ஃபார்முலா ரேஸ் நடப்பதை போன்ற கூட்டம் ஆர்வமாக கூடியிருந்தது. ஆச்சரியம் என்னவென்றால் பீகார், யூபி, ராஜஸ்தான், ஜார்க்கண்ட், பஞ்சாப், ஹரியானா, ஆந்திரா, கர்நாடகா ஆகிய மாநிலங்களைச் சேர்ந்த இந்த பன்னெண்டு டிரைவர்களின் குடும்ப பின்னணியும் சூழலும் வெவ்வேறானவை. குடும்பத்தை காப்பாற்ற நெடுஞ்சாலையில் பசி, தூக்கம் மறந்து வாழ்வை நகர்த்துபவர்கள். வகுப்பறை, உடற்பயிற்சி, ரேஸ் ட்ராக், விமான பயணம் என அவர்களுக்கு இது முற்றிலும் வேறான உலகம். அவர்களிடம் இருந்து பிரமிப்பும் கூச்சமும் மக்களின் ஆரவாரங்களுக்கு நடுவே டிராக்கில் அவர்களை ஊர்வலமாக அழைத்து வந்த போது கண்ணீரை வரவழைத்தது. இந்திய டிரைவர்களுக்கான ரேஸ் இரண்டு பிரிவுகளாக பிரிக்கப்பட்டு ஆறு பேர் வீதம் நடத்தப்பட்டது. இந்தியாவில் இந்தியர்களால் இந்திய டிரைவர்களை கொண்டு நடத்தப்படும் ரேஸ் இது. ரெண்டு புள்ளி அஞ்சு கிலோமீட்டர் நீளம் கொண்டது ஒரு லேப். மொத்தம் எட்டு லேப்புகள். இந்த போட்டியின் இருபது கிலோமீட்டர் தூரத்தை குறைவான நேரத்தில் கடப்பவர்கள் தான் வின்னர். முதல் பிரிவில் கலந்து கொண்ட டிரைவர்களில் ஹரியானாவைச் சேர்ந்த ஜெகத்சிங் தகுதி சுற்று அடிப்படையில் போல் பொசிஷனில் முதலிடத்தில் இருந்தார். பச்சை கொடி காட்டப்பட்டதும் சீறி பறந்தன ட்ரக்குகள். ரேஸ் ஆரம்பித்த போது யார் எந்த பொசிஷனில் இருந்தார்களோ அதே பொசிஷனில் தான் எட்டாவது லேப் வரை நீடித்தது. பதினைந்து புள்ளி மூணு மூணு நிமிடங்களில் வெற்றி கோட்டை ஜெகத்சிங் தாண்டியதும் கரகோஷம் விண்ணை பிளந்தது. இரண்டாம் இடம் பிடித்த யூபியை சேர்ந்த மல்கித் சிங்குக்கும் இவருக்கும் பதினைந்து வினாடிகள் தான் வித்தியாசம். அதேபோல் இவருக்கும் மூன்றாம் இடம் பிடித்த பீகாரை சேர்ந்த ராஜ்குமார் மகதாவுக்கும் ஒரு வினாடிகள் தான் வித்தியாசம். இரண்டாவது பிரிவில் கலந்து கொண்ட ஆறு பேரில் ஆந்திராவை சேர்ந்த நாகார்ஜுனா பதினஞ்சு புள்ளி ஒன்று ஒன்பது நிமிடங்களில் வெற்றி கோட்டை தொட்டார். இரண்டாவது இடத்தை ராஜஸ்தானை சேர்ந்த பாக்சந்தும் மூன்றாவது இடத்தை ஹரியானாவை சேர்ந்த ஆனந்தும் பெற்றனர். இவர்களுக்குள் நாலு மற்றும் ஆறு வினாடிகள் தான் வித்தியாசம். ஆக ஒரு வட இந்தியரும் ஒரு தென்னிந்தியரும் முதலிடத்தை பிடித்து இந்திய ட்ரக் ரேஸ் உலகில் முதல் முத்திரையை பதித்துள்ளனர். இனி ட்ரக் டிரைவர்கள் உலகம் ட்ரக் ரேஸை பற்றியும் பேசும்.